Hi, welcome to Malar new T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் அன்பு வணக்கம். சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவந்திபுரி அப்படின்ற ஊரில் அவந்தன் அப்படின்ற அந்தணன் இருந்தான். காசு பணம்னா அவனுக்கு ரொம்ப பேராசை. அதுக்காக அவன் வட்டிக்கு கொடுத்தும் பல வஞ்சகங்கள் செஞ்சும் பணத்தை சேர்க்க ஆரம்பிச்சான். பணம் சேர சேர செலவழிக்காம சேர்த்துக்கிட்டே இருப்பான். செலவழிச்சா பணம் குறைஞ்சிடுமோன்னு நினைச்சு அவனும் அனுபவிக்காம பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு ஒன்றும் கொடுக்காம வாழ்ந்துகிட்டே இருந்தான். சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பணம் கேட்டுவாங்களோ அப்படின்னு பயந்து நெருங்கி வராத மாதிரி பாத்துக்கிட்டான். பணத்து மேல மோகம், பணத்து மேல வெறித்தனமா ஆயிட்டான். பணம் அதிகமாக அதிகமாக அன்பு குறைஞ்சு போச்சு. பணத்தையும் காசையும் சேர்த்து வைக்க வெறி வந்துருச்சு. அவன்தன் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கான்னு நினைச்சாலும் அவன் என்னைக்கு சாவான்னு ஊர்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஊர் மக்கள். ஒரு நாள் திருட்டு பசங்க உள்ள வந்துட்டாங்க. அவனை மிரட்டி எல்லா காசையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு ஊரை பகச்சிக்கிட்டு சொந்தக்காரங்கெல்லாம் பகச்சிக்கிட்டு சேர்த்து வச்ச காசு பணத்தை எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க திருட்டு பசங்க. அதாங்க அன்பு இல்லாம அறம் இல்லாம ஒருத்தன் காசு பணத்தை சேர்த்தான் அப்படின்னா இப்படி தாங்க வீணா போகும். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படிதான். அதாவது என்ன அப்படின்னா, நாம சேர்த்து வச்ச காசு பணம் நாலு பேர்த்துக்கு ஒன்று உதவியா இருக்கணும், இல்லை அது நல்ல வழியில சேர்த்த பணமா இருக்கணுங்க. இதுதான் இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அப்படியே இன்னொரு ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மதுரையை ஆட்சி பண்ண மன்னர்கள்ல ராஜசேகர பாண்டியன்னு ஒருத்தன் இருந்தான். அவனோட சிறப்பு என்ன அப்படின்னா, ஆயக்கலைகள் மொத்தம் அறுபத்தி நாலு, அதுல அறுபத்தி மூணு கலைகளை தெரிஞ்சு வச்சிருந்தான் அவன் ராஜசேகர பாண்டியன். பரதநாட்டியம் மட்டும் அவனுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா, இறைவனே பரதநாட்டியம் ஆடிட்டதுனால இறைவன் ஆடிய கலைய நான் ஆட மாட்டேன்னு கத்துக்காம இருந்தாரு. ஒரு நாள் சோழ நாட்டுல இருந்து வந்த புலவர், எங்க மன்னருக்கு பரதநாட்டியெல்லாம் தெரியும், உங்களுக்கு பரதநாட்டியம் தெரியலன்னு கிண்டல் பண்ணி பேசினாரு. அதை நினைச்சு மனசு வருந்தி கத்துக்க ட்ரை பண்ணாரு பாண்டிய மன்னன் இந்த ராஜசேகர பாண்டியன். என்ன பண்றது, வயசாயிடுச்சு. வயசான நேரத்துல எப்படி பரதநாட்டியெல்லாம் கத்துப்பீங்கன்னு கிண்டலும் பண்ணாங்க. வேண்டான்னு சொன்னாங்க எல்லாரும். மன்னருக்கு ஞாபகம் மறதின்றதே கிடையாது. ஒரு தரம் கத்துக்கிட்டா மனசுல ஆழமா பதிய வச்சு பாருங்க. அதனால பரதமும் கத்துக்கிட்டாரு. சிறந்த கலைஞராகவும் ஆனாரு. ஏரியாலேயே ரொம்ப சிறந்த பரதநாட்டிய கலைஞர்னு பேர் எடுத்தாரு பாண்டிய மன்னர் ராஜசேகர பாண்டியன். சரிங்களா? கோயிலுக்குள்ள போனாரு. கோயிலுக்குள்ள ஒத்த கால்ல நின்னு இறைவன் ஆடுறத பாக்குறாரு. அப்போ கடவுள்கிட்ட பேசுறாரு. ஒத்த கால்ல நின்னு ஆடுறியே, எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இப்போதானே பரதநாட்டியம் நான் கத்துக்கிட்டேன். இந்த ஒத்த கால்ல ரொம்ப நாளா நிக்கிற எனக்கு இப்பதான் கஷ்டம் புரிஞ்சுது. காலை மாத்தி நில்ல அப்படின்னாரு. உடனே சிலையா இருந்த காலு மாறிடுச்சு. இவரு கேக்குறாரு, காலை மாத்தி நின்னா வலிக்காதா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு சிவன் கிட்ட சிவன் கிட்ட. உடனே கால் மாறிடுச்சு. இது சிவனோட அறுபத்தி நாலு திருவிளையாடல இதுவும் ஒண்ணு. ஒரு பாண்டிய மன்னன் சொல்லி சிவன் காலை மாத்தி நின்னு பரதநாட்டியம் ஆடினாரு, அவனுக்கு காட்சி கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. ஸோ மறதி இல்லாதவராகவும் எடுத்த காரியத்தை முடிக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி உபயங்களை அறிஞ்சு செயல்படுறவங்களுக்கு முடியாத காரியம்னு ஒண்ணு கிடையாது. வயசான காலத்துல கூட அவரால் பரதநாட்டியத்தை கத்துக்கிட்டு கடவுளையே மாற்ற முடிஞ்சதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதுல மூணு விஷயம் முக்கியமானது இருக்குங்க. நாம எப்பவும் எந்த ஒரு செயல்பாட்டிலையும் மறதி இல்லாதவங்களாகவும் இருக்கணும், எடுத்த காரியத்தை முடிக்கிறவங்களா இருக்கணும். நம்ம சாதிக்கிறதுக்கு வயசு ஒரு தடை இல்லைங்கிறத இந்த பாண்டிய மன்னன் ராஜசேகர பாண்டியன் ஒரு எடுத்துக்காட்டுங்க. Okay, thank you thank you for.